நான் வந்து ஆக்சுவலி பெஜுவால போயிட்ருக்கேன் ஷூட்டிங்கு ஹைதராபாத் அதுக்கப்புறம் ஹைதராபாத் இருக்குது ஷூட்டிங் நல்லா போயிட்ருக்கேன் நல்லா வந்து சங்கீகத்தை வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை அப்போ வந்து ஆன்மீகவாதி எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது யூ நல்லவன் சூப்பராக நீங்கள் பாருங்க மொதல் நல்ல சொல்லிருக்காங்க நைஸ் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ யூ தேங்க் யூ நான் <laughs> <laughs>